வணக்கம் Robotech traders and Royal Cube partners. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா Robotech education institute private limited நடத்தக்கூடிய SPECTACULAR 2024 இந்த ஈவெண்ட் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ட்ரேட் சென்டரில் நடக்குது. ஜூலை 28 9 AM to 6 PM வரைக்கும் நடக்குது. இந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணுறதால நமக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோடெக் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் ட்ரேடிங் செக்ஷன் சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000+ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அட்வான்ஸ் ட்ரேடிங் செக்ஷன் வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய எண்டிங் அந்த ஒர்க் ஷாப் பார்த்திங்கன்னா லைவ் செக்ஷனாக நடக்க போகுது. இந்த லைவ் செக்ஷனில் பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸைட்டிங் டூல்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. ஸோ இது மூலயமா வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட் ட்ரேடர் ஆகலாம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு எந்த ஒரு சிக்னலும் இல்லாமல் நம்மளாவே ஓன் ட்ரேட் எடுத்து சக்ஸஸ் பண்ணி நம்ம பயங்கரமாக சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஸோ இது எப்படி ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு டிக்கெட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்ன ஃபீஸ் ஷெடியூல் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். நீங்கள் என்ன ரேங்க்ஸ் பொசிஷனில் இருக்கீங்க அதுக்கேற்ற மாதிரியான ஃபீஸ், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் ஸ்பௌஸ் சேர்ந்து வரீங்கனாக்கா அதுக்கேற்ற மாதிரியான ஃபீஸ் ஷெடியூல் இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய கோச்சஸ் அண்ட் ட்ரைனர்ஸ்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கூகுள் ஷீட் உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நான் அந்த லிங்க் ஓப்பன் பண்ணுறேன். லிங்க் ஓப்பன் பண்ணதும் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இமெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை டிக் பண்ணுறது மூலயமா நீங்கள் என்னென்ன நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்களோ அதை வந்து ரெக்கார்ட் ஆகும் அப்போ தான். ஸோ நேம் கேட்டிருக்காங்க. நேமில் பார்த்தீங்கன்னா என்னோடய நேம் நான் கொடுக்குறேன், துரைராஜ் அப்படின்னு கொடுக்குறேன். ட்ரைனர் ஆர் கோச் நேம், உங்களோட ட்ரைனர் ஆர் கோச் நேம் கேட்கும், அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் இப்போ என்னோடய ட்ரைனர் நேம் கொடுக்குறேன், மெர்சி ராணி அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ கரண்ட் ரேங்க் கேட்கும், V1, V2, V3, V4, V5, V6. இதில் நீங்கள் கரண்ட்டாக என்ன ரேங்க் இருக்கீங்களோ அதுன்னு கொடுத்துக்கோங்க. நான் V2 அப்படின்னு கொடுக்குறேன். How you will attend the event அப்படின்னு கேட்குறாங்க. சிங்கிள் ஆர் கப்புள், நீங்கள் தனியாக வரீங்கன்னா தனியாக அப்படின்னாக்கா சிங்கிள் கொடுத்துக்கோங்க, கப்புள்னா கப்புள் கொடுத்துக்கோங்க. நான் வந்து சிங்கிள் கொடுத்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கேட்கும். நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். கொடுத்துட்ட பிறகு பேமெண்ட் மெத்தட் கேட்கும். நம்ம ஃபீஸ் ஷெடியூல் பார்த்தோம் இல்லையா, அந்த பேமெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோச்சஸ் வந்து எது மூலயமா நீங்கள் பே பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. அந்த பேமெண்ட் பண்ணி முடிச்சுட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இதில் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ராயல் கியூ அட்ரஸ் மூலிமா பண்ணுறீங்களா, பைனான்ஸ் மூலிமா பண்ணுறீங்களா, என்ன ஏதுன்றது நீங்கள் இது பண்ணிக்கிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இதில் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஜிபே அப்படின்னு கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்ட பிறகு பேமெண்ட் கன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இதில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஆட் ஃபைல்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்ட பிறகு ப்ரௌஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட்டை இதில் வந்து அப்லோட் பண்ணுங்கள்.
அப்லோட் பண்ணதுக்கப்புறம் கீழே சப்மிட்னு இருக்கும். மேலே எல்லாமே கரெக்ஷன் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் கொடுத்துருங்க. So okay, thanks for your response அப்படின்னு வந்துருச்சு. நம்மளுடைய ரெக்கார்டு வந்து சப்மிட் ஆகிடுச்சு.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்போ புக் பண்ணதுக்கான டிக்கெட்ஸ்லாம் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நீங்கள் இப்போ ரெஜிஸ்டர் பண்ண அந்த மெயில் ஐடிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான Tickets வந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அது எப்படி வரும்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி நம்ம ROBOTECH name போட்டே வந்துடும் உங்களுக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அந்த மாதிரி போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி, உங்களுடைய டிக்கெட் நம்பர் என்ன எல்லாமே இதில் வந்துடும். ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா இந்த மெயில் கீழே வந்து உங்களுக்கு அட் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெலிகிராம் லிங்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. இதில் ஜாயின் பண்ணுறது மூலயமா பார்த்தீங்கன்னா அந்த SPECTACULAR ஈவெண்ட்டுக்கான ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே அங்கே UPDATE ஆகும். அதில் ஏதாவது நமக்கு மாற்றங்கள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அதில் உங்களுக்கு UPDATE ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம SPECTACULAR ஈவெண்ட்டில் வந்து நம்ம இப்போ ஜாயின் பண்ணிருக்காங்க. புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறவங்க அந்த பேட்ச் 5 அட்டன் பண்ண முடியாதவங்க என்ன பண்ணணுன்னாக்கா 7 hours seminar அப்படின்னு ஒரு இது ஒன்று கண்டக்ட் பண்ணுறாங்க. அது பார்த்திங்கன்னா ஜூன் 9 நடக்குது. ஸோ அதுக்கான இதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு அப்புறம் கூட இதில் நீங்கள் புக் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு கலந்துக்கலாம். இது வந்து உங்களுடைய ட்ரெயினர் நீங்கள் வந்து அணுகுங்க.
ஸோ இந்த ஈவெண்ட் வந்து எல்லா ட்ரேடர்ஸும் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா இது நீங்கள் பண்ணுறதுனால ஒரு அல்டிமேட் ட்ரேடர் ஆகலாம். So thanks for வாட்சிங். Thanks to all.